நீங்கள் சிவனை எத்தனை முறை பார்த்திருந்தாலும் அவரின் தலையில் இருக்கும் அந்த சிறு சந்திரனை குறித்து ஒரு கேள்வி எழுந்ததா? ஏன் ஒரு சக்தி வாய்ந்த மகாதேவன் ஒரு சாபத்தால் வாடிய தேவனை தனது தலையின் மேல் சூடினான்? இந்த பதிலை அறிந்தால் அந்த சந்திரன் உங்கள் கண்களில் ஒரு அலங்காரம் அல்ல, ஒரு உயிர்பாடமாக மாறும். ஒரு காலத்தில் சந்திரன் அழகின் உச்சியில் இருந்தவன். அவனின் ஒளி, அவனின் புகழ் அவனுக்கே திமிராகிவிட்டது. தட்சன் பிரஜாபதி தனது 27 மகள்களையும் சந்திரனுக்கு திருமணம் செய்து வைத்தார். ஆனால் சந்திரன் ரோகிணி மீது மட்டும் பாசம் காட்டி மற்ற பெண்களை புறக்கணித்தான். அவமானத்தில் துடித்த அந்த பெண்கள் தங்கள் தந்தை தட்சனிடம் ஓடி அழுதார்கள். கோபம் கொந்தளித்த தட்சன் சாபம் கொடுத்தார். உன் அழகு உனக்கு சாபமாக மாறட்டும். அந்த நிமிடமே சந்திரனின் ஒளி குறையத் தொடங்கியது. அவன் வாடினான். உலகமே அதிர்ந்தது. எங்கும் தீர்வு இல்லை. இறுதியில் சந்திரன் ஓடிச் சென்ற இடம் சிவன். அவன் சிவனின் காலடிகளில் விழுந்து வேண்டினான். என்னை காப்பாற்றுங்கள் நாதா, என் அகங்காரம்தான் என்னை அழிக்கிறது. சிவன் அவனை பார்த்தார். கோபமில்லை, வெறுப்பும் இல்லை, கருணை மட்டும். சிவன் சொன்னார், சாபத்தை நீக்க முடியாது, ஆனால் உன்னை அழிவிலிருந்து காக்க முடியும். அந்த நிமிடம் சிவன் சந்திரனை தனது தலையில் சூடினார். அவன் அழியவில்லை, மரணம் வரவில்லை. அவன் வளரவும் தேயவும் தொடங்கினான். அதனால்தான் இன்று அமாவாசை இருட்டாகவும் பௌர்ணமி ஒளியாகவும் வருகிறது. சந்திரன் என்பது மனம், சிவன் என்பது ஞானம். மனம் கட்டுப்பாட்டில் இல்லையெனில் அது அழிக்கிறது. அது ஞானத்தின் கீழ் வந்தால் அது ஒளிரச் செய்கிறது. இன்று சிவனை பார்ப்பதற்கெல்லாம் அவர் தலையில் இருக்கும் அந்த சந்திரனை நினைவில் கொள்ளுங்கள். அது ஒரு அலங்காரம் அல்ல, அது அகங்காரத்தை முறியடித்த ஒரு உயிருள்ள கதை. ஓம் நம சிவாய.